ஹாய், நமஸ்காரம். Welcome to Nandu's vlogs சேனலில் உங்கள் எல்லாரையுமே அன்புடன் வரவேற்கிறேன். என்னடா இவ ஷாப்பில் நின்று வீடியோ போடுறா அப்படின்னு தானே பார்ப்பீங்க. ஆமாங்க, நமக்கு டூ டேஸாக வந்துட்டு என்ன சொல்லதுக்கு, நேற்றும் இன்னைக்கு மாட்டு பல்க். இப்போ நான் நிற்கிற ஒரு ஸ்பேஸ் மட்டும்தான் கடையில் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் வந்துட்டு சாதனம். ஏன்னா பத்து நாளாக நான் வந்துட்டு லீவ் எடுத்ததுக்கு பக்காவாக எனக்கு வேலை ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் நான் ரொட்டீனாக பண்ணுற ஒர்க்கை தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் ஒரு இடத்துல வச்சுக்கிடுது, சரிங்களா? வச்சாச்சா? நம்ம இன்னைக்கு வந்திருக்க சாதனத்தை எல்லாத்தையும் பார்க்கலாம். Royal Canin, oh my god, Royal Canin Royal Canin food வந்துட்டு நான் திருச்செந்தூர் போக முன்னாடி ஆர்டர் போட்டு எடுத்தது, அதுக்கப்புறம் எடுக்கலை. ராயல் கேனனில் இன்றைக்கி என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மினி ஸ்டார்ட்ரு, இது எல்லாமே நம்ம வந்துட்டு அடுக்கக்கூடிய ஃபுட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கே கேட் ஃபுட் வந்துட்டு ஒன் கேஜி வந்திருக்கு. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி கேட் ஃபுட்டு நானூறு கிராம் ரெண்டு கிலோ அவ்வளோதான் வரும். இந்த வாட்டி வந்துட்டு ஒன் கேஜி வந்திருக்கு. மேனுஃபேக்சரிங் எக்ஸ் எக்ஸ்பைரி டேட் எல்லாமே நான் பார்த்து செக் பண்ணி தான், ஏன்னா நான் எடுக்கிற எல்லா ஃபுட்டில் உள்ள எக்ஸ்பைரி டேட்டு செக் பண்ணி தான் எடுப்பேன். நம்மளாயாலும் மிருகமாயாலும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் வயிறு உண்டு. நான் மிருகத்துக்குள்ளே ஆகாரம் கொடுத்து தான் நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால ஸோ நம்ம வந்துட்டு எந்த ஃபுட்டாக இருந்தாலும், ஃபுட்டாக இருந்தாலும் சரி, மெடிசனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதனோட மேனுஃபேக்சரிங் டேட் வந்துட்டு எப்போ தயாரிச்சிருக்காங்க, எப்போ அது எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படியெல்லாம் பார்த்து தான் எடுப்பேன். ஸோ லாங் எக்ஸ்பைரி நேட்டிங்கிற ரோஸ் வெட்டினரி மெடிக்கல்ஸில் வாங்கு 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 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் நான் வீடியோ எடுக்கணும்னு காலையிலே பிளான் பண்ணது தாங்க. ஸோ இப்போ கஸ்டமர் இல்லாதனால நான் இப்போ எடுக்கிறேன், சரிங்களா? ராயல் கேனன்ல மினி ஸ்டார்டர் ஃபுட்டெல்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குது. மினி ஸ்டார்டர் உண்டு, ஜெயிண்ட் மேக்ஸி ஸ்டார்டர் உண்டு, ஜெயிண்ட் ஸ்டார்டர் உண்டு. அதுபோல் மினி ஸ்டா மினி ஸ்டார்டர் அல்லாத mini puppy, giant maxi puppy, giant puppy, mini adult, maxi adult, giant adult, இதெல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. One K G, four K G available. Bulk bulk ten K G எடுக்கலை. ராயல் கேனன் டென் கேஜி மட்டும் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி புக் பண்ணிட்டு தான் எடுத்து கொடுப்போம். ஏன்னா அது வந்துட்டு பல்க் அமௌண்ட்டு, அதை வாங்குறதுக்குள்ள கெப்பாசிட்டியில் நான் கிடையாது. இன்னொன்று வந்துட்டு ராயல் கேனன்ல மில்க் பவுட்ரு, பட் இன்னைக்கு வந்துச்சு, மார்னிங் வந்துச்சு. ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் கால் பண்ணி வந்த ஒரு பேக்கை எனக்கு மாற்றி வச்சிருங்க, நான் இப்போ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு பேக்கும் நம்ம மாற்றி வச்சுருக்கோம். அக்கா உங்கள் சேல் எப்படி போகுதுன்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் லைவ்ல கொஸ்டின் கேட்குறீங்க. நீங்கள் எல்லாரும் லைவ்ல வரனால என்னமோ எனக்கு நல்ல சேல் நல்லா பரவாயில்லை. அதாவது ரொம்ப ஹையாகவும் இல்லை, ரொம்ப லோவாகவும் இல்லை. நார்மலாக ஒரு மெடிக்கல் ஷாப்பில், அதாவது வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் எவ்வளோ சேல் ஆகுமோ அவ்வளோ தூரம் சேல் ஆகுது, ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இது மில்க் பவுடர் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டாங்க, அதனால நான் மாற்றி வச்சுருக்கேன். இது எல்லாமே ராயல் கேனனு. சரி, ராயல் கேனன் வந்த ஃபுட்டு.
அடுத்து ஒரு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா என்என்டி. என்என்டி இது மேக்ஸிமம் வந்துட்டு எந்த ப்ரீடாக இருந்தாலும், மேக்ஸி ப்ரீடாக இருந்தாலும் சரி, மினி ப்ரீடாக இருந்தாலும் சரி, என்என்டி நீங்கள் தைரியமாக வாங்கி கொடுக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டு இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கும் போச்சுல நம்ம டாகு ஃபுட் எடுக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனை நம்ம மைண்டில் எப்போவுமே இருக்கும். ஸோ எந்த ஒரு அப்ஜெக்ஷன் இல்லாமல் அது லார்ஜ் ப்ரீடாக இருந்தாலும் சரி, ஸ்மால் ப்ரீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதில் பிரத்யேகிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்மால் ப்ரீடு தான் சில ஃபுட்டு சாப்பிடும் போச்சுல நல்லா மடிக்கும். ஆனால் என்னடியை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்மால் ப்ரீடு, அதாவது சிட்ஸு, பொமேரியன், பீகிளு, லசாப்ஸோ எந்த ப்ரீடாக இருந்தாலுமே, மினி மினியேச்சர் பொமேரியன் எந்த ப்ரீடாக இருந்தாலுமே என்என்டி வந்து ஃபுட்டு வந்துட்டு அது கொடுத்தா கண்டிப்பாக அது சாப்பிடும் அந்த ஃபுட்டு. ஸோ என்என்டியோட எண்ணூறு கிராமும் டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? எதுக்காக நான் சப்ஸ்கிரைபர் கூட்டணும்னு நினச்சது இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ பார்ப்போமே, நீங்கள் எதுக்காக லைவ் வரீங்க வரீங்கன்னு கேட்டிங்களா? எல்லாருக்கும் தான் ஒரு கொஸ்டின்ங்க. நான் லைவ் வரதே வந்துட்டு என்னோட வீடியோஸ் போடும்போதுல நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், அதனால மட்டும்தான் லைவ் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருக்கேன். So cat food, dog food, பின்ன வந்துட்டு என்என்டி ஃபுட்டு எடுத்தாச்சு. இதை நம்ம அடுக்கணும். அடுக்க வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஒரு பாக்ஸு காலியாச்சு. என்னடா ஒரு பாக்ஸ் தானே காலியாச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஒரு பாக்ஸ் வந்ததுக்கு அக்கா வந்துட்டு இவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு. இந்த ஒரு பாக்ஸ் போல் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதிமூணு ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பாக்ஸ் வந்திருக்கும். அது இல்லாமல் நமக்கு டென் கேஜி ஃபுட்டு எதெல்லாம் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா கெனைன் கிரிக் கெனைன் கிரிக் வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குது இப்போ ஃபுட்டு. அந்த ஃபுட்டில் வந்துட்டு டென் கேஜி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ட்ரூல்ஸுண்ட பப்பி பப்பி அண்ட் அடல்ட் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே இன்றைக்கி தான் ஸ்டாக் வந்திருக்கு. டென் கேஜி எல்லாமே வந்திருக்கு. ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாகிட்டு மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் செஞ்ச ஃபுட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வந்துட்டு எக்ஸ்பைரி டேட்டரும் மேனுஃபேக்சரிங் எல்லாம் பார்த்து தான் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக ஃபுட் எடுப்போமே. அதே போல் கேட் ஃபுட்டில் எத்தனை ரகம் என்னன்னே எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ராயல் கெனன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரை கிரைன் ஜீரோ, விஸ்காஸு, மியோ, ட்ரூல்ஸு, let's bite, pure bed அப்படி அடிக்கிட்டு போகிற மாதிரி கேட் ஃபுட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டாக் ஃபுட்டு ஒவ்வொரு ரகத்துல இருக்குது. ஸோ நமக்கு அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் ஆகுறது எல்லாமே நான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு டென் மினிட் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வரைக்கும் போகும். ஆனால் அந்த அளவு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நான் இப்போ சொல்கிறேன்ல, நான் இருக்க பகுதி மட்டும்தான், ஸ்பேஸ் மட்டும்தான் நமக்கு இருக்குது. மற்ற எல்லா பகுதியிலும் ஸ்டாக் வந்து கிடக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து உங்களை போர் அடிக்க விரும்பலை. இது இப்போ ஃபுட்டோட ஃபுட்டு மாத்திரம் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஃபுட்டும் வந்திருக்கு, அக்சசரிஸும் வந்திருக்கு, மெடிசனும் வந்திருக்கு. நீ பத்து நாள் லீவ் எடுத்து நல்லா ஜாலியாக உன் பிள்ளைங்களுக்கு கூட சுற்று நல்லா அதுக்கு மட்டாட்ட உனக்கு வேலைன்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
என்ன பண்ணுறதுக்கு, வேலைன்னு வந்தால் நம்ம வெள்ளைக்கார வெள்ளைக்கார தரம் மாதிரி வேலை பார்க்கணும் அடி. ஸோ இந்த ஒரு பாக்ஸ், அது ஒரு பெரிய பாக்ஸில் ஸ்மார்ட் கார்ட் ஸ்மார்ட் ஹார்ட்டுண்ட பப்பி உண்டு, ஸ்மார்ட் ஹார்ட்டுண்ட பவர் பேக் பப்பி உண்டு, ஸ்மார்ட் ஹார்ட்டுண்ட நார்மல் பப்பியும் உண்டு, பவர் பேக்கும் உண்டு. ஸோ நம்ம இப்போ நார்மல் பப்பி நமக்கு ஆல்ரெடி நிறைய ஸ்டாக் இருக்கனால நம்ம வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பவர் பேக் பப்பி இது வந்துட்டு நிறைய பேர் நேற்றுக்கு ஒரணம் எடுத்து ஒரு கஸ்டமர் சொன்னாங்க, இதை எனக்கு மாற்றி வைங்க. அப்போ நான் யோசித்தேன், ஸோ இதே போல் வேற யாராவது வந்து கேட்டால் என்ன பண்ண, அப்போ நம்ம பல்காக எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல்காக எடுத்தாச்சு. ஒரு பெரிய பண்டலே எடுத்தாச்சு ஸ்மார்ட் ஹார்ட்டு. அது இல்லாமல் இந்த ஃபுட்டு சொல்லவே வேண்டாங்க, என்கொயரி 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 என்கொயரிக்கு மேலே என்கொயரி. Let's பைட்டுண்ட ஃபுட்டு ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ, சொல்லவா வேணும், எல்லார் கையிலையும் காசு இருக்காது இல்லை. ஸோ இந்த ஃபுட்டில் வந்துட்டு தரத்துலேயும் எந்த ஒரு விதத்துலையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ அதாவது போன மாதம் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இதனோட எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் மந்த் இருக்குது. அதாவது twenty five twenty six twenty seven வரைக்கும் இருக்குது. இது ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. கேட்டு வளர்த்துற எல்லாருக்குமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக ஒரு நல்ல ஃபுட்டாட்டும் இருக்கும். அதனால இதுவும் நமக்கு இன்னை வந்துட்டு அதுவுமே ரெண்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸில் நாற்பத்தெட்டு பீஸ் இருக்கும். அப்படி ரெண்டு பாக்ஸ் வந்துருக்கு. எதுக்காக இவ்வளோ பல்காக எடுத்து போடுறீங்கன்னா கடக்கட்டான்னு சேல் ஆகும். இது வரைக்கும் ஃப்ரண்ட் கேமரால பார்த்தீங்க, ஜஸ்ட் ஒன்று பேக் கேமரால ஜஸ்ட் ஒன்று நான் காணிக்கிறேன், சரியா பாருங்க. இப்போ நீங்கள் நான் என்னோட என்னோட பேக் சைடு உள்ள மெடிசன் பார்த்தீங்கல்ல, எந்த ரேக்காவது காலியாக இருக்கா? அன்னைக்கு ஒருத்தங்க கமெண்ட்ல நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் பின்னாடி மெடிசன் இல்லை, நீங்கள் சும்மா எங்கே இருந்து வீடியோ போடுறீங்க. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு வந்துட்டு ஷாப் விலாக்ஸ் மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். நான் நமக்கு சப்ளை வந்தால் நம்ம சும்மா ஒன்றும் இங்கே கிடையாதுல்ல, வேலை பார்க்காம யாராவது ஒரு கடையில் சும்மா இருப்பாங்களா? எவ்வளோ வேலை உண்டு. சப்ளைக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கறது ஒரு வேலை, அதை ரெண்டாவது வரதை செக் பண்ணுறது இன்னொரு வேலை, அது எல்லாத்தையும் எடுத்தா எடுக்க அடுக்கிறது அது அதுக்கு மேலே உள்ள வேலை. அதுலேயும் வள்ளிய வேலை பத்து கிலோட ஃபுட்டில் பத்து சாக்கு இருபது சாக்கு வரும் பட்சத்தில் யார் எடுத்து அடுக்குவா? நாங்கள் தான் எடுத்து நாங்கள் தான் எடுக்கணும். இங்கே வேலை நிற்க நாங்கள் ரெண்டு ஸ்டாஃப் தான் எடுக்கணும். அதை எடுக்கணும், பில் பண்ணணும், அதுக்கு பிறகு கஸ்டமர் கொடுக்க பில் பண்ணணும், அன்னைக்குள்ள சேல் பார்க்கணும், அது இல்லாமல் கடை க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் போய் கொஞ்சம் டைமில் தான் நான் லைவ் போடுறேன். எதுக்காகனா என்னோட ஷாப் இன்னும் நிறைய அளவில் ரீச் ஆகணும், அதுக்காக மட்டும்தாங்க, வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் வருவீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க, கண்டிப்பாக அக்கா வரமாட்டேன் மெம்பர்ஷிப் லைவ்ல. சரி, எல்லா நாளும் நார்மல் லைவ் போடுவேன், அதில் நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ ஜஸ்ட் ஒன் லைட் ஒரு பேக் கேமராவில் கொஞ்சம் இது காட்டுறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு, ஜஸ்ட் ஒன்று நீங்கள் பார்க்குறதுக்காண்டி, சரியா? பார்க்குறீங்களா? இது வந்துட்டு நான் அடுக்காமல் வச்சுருக்கேன். இந்த ஒரு இதை வந்துட்டு நான் காணிக்கலை. இது வந்துட்டு விஸ்காஸ் இந்த கிரேவி வந்திருக்கு, அல்லாத ஸ்லிக்கர் ப்ரஷ், இந்த ப்ரஷ்ஷை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். அதை வேணா இதில் இந்த வீடியோவில் டேக் பண்ணி விட்றேன் பாருங்கள். சூப்பர் கோட்டு நான் சொன்னேன், சூப்பர் ஸ்மார்ட் ஹார்ட்டு நான் சொன்னேன்ல பல்க் ஆர்டர்னு சொல்லிக்கிட்டு, இது இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நிறைய பாக்ஸ் இருக்குது. இதுதான் let's byte சொன்னேன். இது வந்துட்டு ட்ரூல்ஸுண்ட த்ரீ கேஜி ட்ரூல்ஸு பப்பிட த்ரீ கேஜி என்ன இருக்குது. இது இதுக்கு கீழே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மெடிசன், இது மெடிசன் இப்படி இது இந்த ஒரு சைடு அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது ட்ரூல்ஸ் இந்த டென் கேஜி. இதை நான் ஒரு ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாக்ஸை நான் வெளியே போட வேண்டிய பாக்ஸு. காலர் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்துட்டு இவ்வளோ பெரிய பாட்டில் எதுக்கு எடுத்து வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்துட்டு பசு லார்ஜ் அனிமல்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள மில்க் பாட்டில் இதுதாங்க. அல்லாமல் நமக்கு உள்ள எல்லா ரகமான மவுத் கேப் வந்துட்டுண்டு, பாடி பெல்ட் வந்துட்டுண்டு. இதெல்லாம் நாங்கள் அடுக்கிட்டோம், ஒரு அளவுக்கு நாங்கள் அடுக்கிட்டோம். நம்மக்கிட்ட என்னென்ன ஃபுட்டெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பாருங்கங்க. எல்லா ஃபுட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. டென் கேஜியில் வந்ததை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடுக்கிட்டு இருக்கோம். இதுதான் டென் கேஜி பேக். நான் பேசும்போதே எனக்கு மூச்சு வாங்குதுன்னா அது அடுக்கும்போது அடுக்கிறவங்களுக்கு எவ்வளோ மூச்சு வாங்குன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ ஃபுட்டு வந்திருக்கு. ஸோ இதை எத்தனை பேர் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் கேட்க போகிற ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு நான் எவ்வளோ ஃபுட்டு இன்றைக்கி வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு, எத்தனை பாக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு நான் இந்த வீடியோவில் சொன்னேன். அதாவது பதினாலு பாக்ஸ் வந்திருக்கு. இந்த பதினாலு பாக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். Okay, bye bye, thank you so மச்சுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து நான் லென்த் வீடியோ ஷாப் பண்ண வச்சு நாளை மறுநாளும் போட முடியாது. அதுக்கு பிறகு வந்துட்டு நான் ஷாப் வீடியோ வந்துட்டு டெய்லியுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? பாய். மணி ஏழாகுது இல்லை, லைவ் வரணும்ல, அதனால தான். ஓகேயா? பாய்.